Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போற படம் லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆன தமிழ் படம். படத்தோட நேம் வல்லன். இது ஒரு இன்வெஸ்டிகேஷன் டிராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல பிஸ்னஸ் மேன் ஒருத்தர் கொடூரமாக கொல்லப்படுறாரு. இந்த கேஸ் வைரல் ஆகுது. ஸோ பெரிய கேஸாக டெவலப் ஆகுது. இந்த கேஸை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு. அவர் corrupted police officer. So investigation பெருசாக டெவலப் ஆகாமல் இருக்கு. இதனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலே ப்ரெஷர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் லெவலில் இருக்க போலீஸ் ஆஃபீஸர் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக சுந்தர் சீட்டை சப்போர்ட் கேட்குறாரு. Sundar C சஸ்பென்ஷனில் இருக்க போலீஸ் ஆஃபீஸர். அவர் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாரு. அதுக்கு காரணம் பர்சனலா அவருக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஸோ இந்த கேஸை Sundar C இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் வல்லன். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் சுமாராக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் வர ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, Sundar C நீட்டாக பண்ணியிருந்தாரு. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தான்னு சொல்ல முடியாது. பட் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை அவர் பர்ஃபார்மன்ஸ்ல கொண்டு வந்திருந்தாரு. அவர் தான் இந்த படத்தை அவரோட ஷோல்டர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் கொண்டு போறாரு. இவரை தவிர படத்தில் நடிச்சிருந்த எல்லா நடிகர்களும் ஏதோ ஒரு இடத்துல செயற்கைத்தனமாவோ இம்மெச்சூராவோ பர்ஃபார்ம் பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு. அது இந்த படத்தோட மிகப்பெரிய டிராபேக். அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் ஒரு நல்ல இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லருக்கு ஏற்ற ஸ்டோரி பேஸ் லைன். ஆனால் இந்த டீம் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ப்ராப்பராக ஒர்க் அவுட் பண்ணாதனால எனக்கு படம் பார்க்குறப்ப பெருசாக சுவாரஸ்யமாக இல்லை. அதுக்கு காரணம் படத்தோட மேக்கிங் இன்னும் பெட்டராக இருந்திருக்கலாம். படத்தில் நடிச்சிருந்தவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நிறைய இடங்களில் சுமாராக இருந்ததுனால படத்தோட என்னால் கனெக்ட் ஆக முடியல. நெக்ஸ்ட் இந்த படத்தில் இருக்க சாங்ஸும் படத்தோட ஃப்ளோவில் ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி தான் இருந்துச்சு. கிளைமேக்ஸில் இவங்க ஒரு ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ணுறாங்க. அந்த ட்விஸ்ட்டு நல்ல ட்விஸ்ட்டு தான். ஆனால் அந்த ட்விஸ்ட்டு கொடுக்க வேண்டிய இம்பேக்டை நமக்கு கொடுக்கலன்னு தான் நான் சொல்வேன். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நல்லா வந்திருக்க வேண்டிய இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் ட்ராமா. ஆனால் இப்போ ரொம்ப சுமாராக வந்திருக்கு. அதுக்கு காரணம் சுமாரான ஸ்க்ரீன் பிளே, சுமாரான ஆக்டர்ஸ் பர்ஃபார்மன்ஸ், சுமாரான மேக்கிங். ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.